மகர ராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷத்தில் அவங்களுக்கு அற்புதம் கொடுக்கும் கோயில் பரிகாரங்கள் என்ன? அதான் அற்புதம் கொடுக்கும்னா எல்லாமே தொட்டதெல்லாம் தொடங்கணும், எல்லா விஷயமும் நிறைவேறணும். கல்வி, அது மட்டும் இல்லாமல் சொத்து சுகங்கள் சேர்க்கிறது, செல்வ செழிப்புகள், வேலை, திருமண உறவுகள், கணவன் மனைவி அந்யூன்யங்கள், பூர்வீக ரீதியான சொத்துக்கள், உடல் ஆரோக்கியம், இந்த மாதிரி எண்ணற்ற தேவைகள் அனைத்து வயதினருக்கும் இருக்கும். ஆண் பெண்ணில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் துறை, இந்த ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டு இவங்களுக்கெல்லாம் அற்புதமாக இருக்குது. அப்போ பணம் பணம் சம்மந்தப்பட்டது உண்டு. இந்த நிறைய பேர்த்துக்கு மெச்சூர் பணம்லாம் மெச்சூரிட்டி ஆகுதுன்னு சொல்கிற மாதிரிலாம் வர காலகட்டம் உண்டு. வேலை செய்கிற இடத்துல உங்களை கண் திருஷ்டி ஏற்படுவது போல் இருக்கும். நீங்கள் செய்வதை மற்றவங்க எல்லாம் உற்று கவனிப்பார்கள். போட்டி பொறாமைகள் இருக்கும். இது இந்த ரியாலிட்டி இது. ஆனால் அதுலேயும் மீண்டு வருவீங்க. ஆறாம் இடத்துல குரு நின்ற இடம் பால், வேற ஒன்றும் கிடையாது. அதனால தான் குரு இங்கே நிற்கிறவர் அந்த சார் வேறு வழியில் பிரச்சனை பொதுவாக தள்ளி நின்றது பெட்டர். ஆல்ரெடி ஆரம்பிச்சுட்டா, ஆல்ரெடி பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னா காளகஸ்தியில் இருக்கிற பாதாள விநாயகர், காளகஸ்தி தரிசனம் பண்ணுறீங்களோ இல்லையோ, ரெண்டாவது Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி மகர ராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷத்தில் அவங்களுக்கு அற்புதம் கொடுக்கும் கோயில் பரிகாரங்கள் என்ன? அதான் அற்புதம் கொடுக்கும்னா எல்லாமே தொட்டதெல்லாம் தொடங்கணும், எல்லா விஷயமும் நிறைவேறணும். கல்வி, அது மட்டும் இல்லாமல் சொத்து சுகங்கள் சேர்க்கிறது, செல்வ செழிப்புகள், வேலை, திருமண உறவுகள், கணவன் மனைவி அந்யூன்யங்கள், பூர்வீக ரீதியான சொத்துக்கள், உடல் ஆரோக்கியம், இந்த மாதிரி எண்ணற்ற தேவைகள் அனைத்து வயதினருக்கும் இருக்கும் ஆண் பெண்ணுக்கு. இதை பண்ண இப்போ நம்ம சொல்ல போகிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். என் வீட்டிலே செய்கிற மாதிரி ஒரு சில நவதானிய பரிகாரம்லாம் வருது. இது பாருங்களேன், உங்களுக்கு அப்போ தான் புரியும். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மகரம் எப்பொழுதும் குறிக்கோளை நோக்கி இயங்கக்கூடியது. பேச்சு திறமையால் மற்றவங்களை கவர்ந்திழுக்கக்கூடியது. கர்மமே கண்ணாயிரு அப்படிம்பாங்க. அது இந்த ராசி தான் கரெக்டுங்க. அதாவது வேலை சம்மந்தப்பட்டதில் அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய திறமை படைத்த ராசியில் இந்த ராசி ஒன்று. ஒரு சில விஷயங்கள் இவங்க பண்ணுறது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு யூனிக் நேச்சர், இவங்களால தான் முடியும். அதில் இவங்க டெக்னிக்கல் டீட்டெயில் சம்மந்தப்பட்டது, டெக்னிக்கல் சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, ஒரு சிலர் சினிமா மீடியா சம்மந்தப்பட்டதெல்லாம் அற்புதமாக இருக்கிற அது. இந்த வருடம் முதல்ல இந்த ராசிக்கு நம்ம பேச போகிறது செல்வ செழிப்பை சேர்க்க. உங்கள் ராசிக்கு பணம் சொத்து சம்மந்தப்பட்டது ஃபஸ்ட்டு ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி சனி பகவான் மூன்றில் இருக்கார். ஒன்று ரெண்டுக்குரிய மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது வாய்ப்புகள் தேடி வரும். சின்ன ஒரு முயற்சி தான் மூன்றாம் இடம் முயற்சி. முயற்சி செய்தாலே உங்களுக்கு செல்வ செழிப்பு வருகிற காலகட்டம். ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருந்தாலும் என்ன பண்ணுவார்னா, ஒரு பிரம்மாண்டம். குடும்ப ரீதியாக நிறைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுவார். ஏன்னா குரு வாக்குது இல்லையா? இப்போ வெளிநாட்டு வகை பணமாக இருக்கலாம், பணம் சம்மந்தப்பட்டது, வர வேண்டிய பணங்கள், சிறு லாட்ரி யோகங்கள். அப்போ லாட்ரி சீட் பெரிய லெவலில் வாங்கி ஜெயிக்கிறோமோ இல்லையோ, அது மாதிரி ஒரு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிரும். ஒரு சிலருக்குலாம் சொன்னேன் உங்களுக்கு லாட்ரி யோகம் இருக்குன்னு, அந்த கேரளா பக்கம் போகும்போது வாங்கினார். பட் அந்த துபாய் பக்கம் நிறைய பேர் கேட்குறீங்க. அது என்னென்னா நம்ம சொல்ல முடியும், ஆனால் அது அடிக்ஷன் ஆயிருமேன்னு சொல்கிறதுக்காக தான் நம்ம அவாய்ட் பண்ணுறோம். அப்போ ஒரு சின்ன சின்னதாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு ஹேபிட் மாதிரி போயிட வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு அமைப்பு உண்டு. இதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் துறை, இந்த ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டு இவங்களுக்கெல்லாம் அற்புதமாக இருக்குது. அப்போ பணம் பணம் சம்மந்தப்பட்டது உண்டு. இந்த நிறைய பேர்த்துக்கு மெச்சூர் பணம்லாம் மெச்சூரிட்டி ஆகுதுன்னு சொல்கிற மாதிரிலாம் வர காலகட்டம் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு யோகமான நிலை உண்டு. இதற்கு என்ன சார் பரிகாரம்? உங்களுக்கு ஒன்றுமில்லை, துர்க்கை வழிபாடு தான். நீங்கள் வீட்டு அருகில் இருக்கிற துர்க்கை அம்மன் வழிபாடு. குறிப்பாக நான் என்ன சொல்லுவேன்னா, சனிக்கிழமை என்று வழிபாடு பண்ணுங்க. இதை கேட்டவுடனே சொல்லுவாங்க, செவ்வாய்க்கிழமை போவோம் இல்லை வெள்ளிக்கிழமை போவோம், ஏன் சனிக்கிழமை? சனிங்கிறது அவங்க ரெண்டாவது தனயோகாதிபதி. அப்போ அதை நம்ம கனெக்ட் பண்ணணும். துர்க்கை வழிபாடு இல்லைன்னா பைரவர் வழிபாடு, தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாட்டு பண்ணி பாருங்கள். குடும்பம், சொத்து சுகம், வாக்கு பலிதங்கள், இது அத்தனையும் அற்புதம் கொடுக்கும் காலகட்டமாக இருக்குது. சார் ஜெயிக்கிற காலகட்டம் இதுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு போயிருங்க. இப்போ ஒரு சிலராக ஒன் ஒன் மந்த் ட்ரிப்பு இந்த மாதிரிலாம் போக வாய்ப்பு உண்டு. இப்போ வேலையில் எப்படிங்க இருக்கும்? உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு குரு உண்டு. ஆறாம் அதிபதி நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். வேலையில் ஒர்க் அதிகமாக இருக்கும், ஆனால் அதுக்குண்டான லாபம் உண்டு. வேலை சம்மந்தப்பட்ட இப்போ தான் ப்ரமோஷன் ட்ரை பண்ண சொல்லுவேன். வேலையில் அதிக பளுவு இருந்தாலும் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்லா இருக்குது. விரயத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. அப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கோம், சின்ன சின்ன முதலீடுகளாக போட்டு பிஸ்னஸ் பண்ணலாமான்னு ஒரு சூழ்நிலையும் தோணுது. என் பேரில் பண்ண முடியாது, ஆனால் என் மனைவி பேரில் போட்டலாம் பண்ணலாம். இதே பெண்களாக இருக்கிறவங்க என் பேரில் பண்ண முடியாது, என் கணவன் பேரில், என் குழந்தை பேரில் பண்ணலாம். இது மாதிரி சூழ்நிலை வந்திருக்கு. அப்போ வேலைக்கு போகிற இடத்துல ஒரு பதவி உயர்வு வருகிறது. ஆனால் காம்படிஷன் இருக்குது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களை கண் திருஷ்டி ஏற்படுவது போல் இருக்கும். நீங்கள் செய்வதை மற்றவங்க எல்லாம் உற்று கவனிப்பார்கள். போட்டி பொறாமைகள் இருக்கும். இது இந்த ரியாலிட்டி இது. ஆனால் அதுலேயும் மீண்டு வருவீங்க. ஆறாம் இடத்துல குரு நின்ற இடம் பால், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் குரு இங்கே நிற்கிறவர் அந்த இடத்துல இருக்கும். அப்போ வேலையில் இதற்கு சரி என்ன பண்ணலாம்? இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அகஸ்தியர் வழிபாடு, மாமுனி அகஸ்தியர் வழிபாடு, அகஸ்தியர் பாடல்கள் என்னென்னு பாட்டு பார்த்து பாருங்கள். அது நிறைய பாடல் இருக்குது. மனமதி செம்மையானால் மந்திரமே ஜபிக்க வேண்டாம்னு ஒரு பாடல்லாம் இருக்குது. இதெல்லாம் கேட்டு பாருங்கள். அகஸ்தியர் சம்பந்தப்பட்ட வழிபாடு, அதோட பாடல்கள். இல்லை சரஸ்வதி வழிபாடு, கலைமகள் கலைவாணி சம்பந்தப்பட்ட பாடல்கள் கேட்டுவாங்க. கோயில்கள் ஒரு சில ஊரில் தான் இருக்குது, பூந்தோட்டம் அங்கே தான் இருக்கும். ஆமாம், அங்கேயும் போயிட்டு வந்தால் நிச்சயமாக வேலையில் மிகப்பெரிய மாறுதல் இருக்குது. இப்போ இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டு இப்போ தான் ப்ராப்பர்ட்டி, வண்டி வாகனம் இப்போ தான் ரீசெண்டாக வாங்கியிருப்பாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு திருப்பி அமைப்பு வருது. அப்போ வாங்காதவங்க திருப்பி ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், இல்லை இடம் வாங்கலாம், இல்லை வீடாவது மாற்ற மாதிரி வாங்க. ஒரு வீடு மாறலான் இருக்கேன், இடம் மாற்றலான் இருக்கேன், இன்னொரு ப்ராப்பர்ட்டி ட்ரை பண்ணலான் இருக்கேன், அந்த மாதிரி ஒரு அம்சம் இருக்குது, அதை ட்ரை பண்ணலாம். ஆக ஆல்ரெடி மாறி இருந்தால் பெட்ரு, இல்லைன்னா மாறாதவங்க இப்போ மாறிக்கங்க. இது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். அப்போ தன் பூர்வீக ஊரில் கட்டின வீடு நீங்கள் இருக்க முடியுமா, வாடகை விடுற மாதிரி வரும், அதில் வந்து வருமானம் ஜென்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட், இன்னொரு முக்கியமாக இதில் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு தான் ரொம்ப யோகம். சார், ரியல் எஸ்டேட் பண்ணுறது மகர ராசிக்கு நல்லா செட் ஆகுங்க. இது ராசி அடிப்படையில் லக்ன ரீதியாகவும் பார்க்கணும். ஏன்னா இவங்க நாலாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி தொடர்பதால் வி விற்க, அது லாபம் சம்பாதிக்க, வாங்கி போட்ட அசெட் டபுளாக, இதெல்லாம் நல்லாயிருக்கு. இப்போ விஷயத்துக்கு வருவோம். யாருக்காவது புதுசாக ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இது ஒரு ப்ராக்டிக்கல் கைடு. இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் சூட்சமங்கள் அப்படியே ஓப்பனாக கொடுத்துருக்கேன். இந்த நட்சத்திரங்கள், கிரகங்கள், பாவங்கள், பிரசன்ன மெத்தடு, அஷ்டவர்க்கங்கள் என்ன, இதெல்லாமே எளிமையான முறையில் போட்டிருக்கு. கோச்சார கிரகங்கள் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, தசாபுத்தி எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது பண்ணியிருக்கேன். ரைட், அதுக்காக வேணால் அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். நல்ல ரிவ்யூ இருக்கும், ரிவ்யூ பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. ரைட், விஷயத்துக்கு வருவோம். யாராவது பூர்வீக ரீதியான சொத்துக்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகள், இது ரெண்டுமே பொதுவாக அவங்க எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்குன்னா பூர்வீக சொத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டு. பிரச்சனைக்கு பின் தான் தீர்வு வரும். அப்போ அகலக்கால் வைக்கக்கூடாது, வெயிட் பண்ணணும். சார், இல்லை வேறு வழியில் பிரச்சனை பொதுவாக தள்ளி நின்றது பெட்டர். ஆல்ரெடி ஆரம்பிச்சுட்டா, ஆல்ரெடி பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னா காளகஸ்தியில் இருக்கிற பாதாள விநாயகர், காளகஸ்தி தரிசனம் பண்ணுறீங்களோ இல்லையோ ரெண்டாவது, அதில் பாதாள விநாயகர் உள்ளே பூந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும் இந்த விநாயகர் கோயில். அதுதான் நம்ம பாதாள விநாயகர் மட்டும் போயிட்டு வந்தீங்கன்னா தான் இந்த சிக்கலில் மீண்டு வரும். இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருக்கிற இடத்துல பர்பஸாக அந்த பார்க்கிங் ஃபைன் இதெல்லாம் இருக்கான்னு உங்கள் இதெல்லாம் பாருங்கள். அந்த பரிவாகனம் இருந்தால் அந்த ஃபைன்லாம் கட்டிடுங்க. அதெல்லாம் கட்டினி இதுவே ஒரு பரிகாரமாக இருக்கும். அப்புறம் தான் பூர்வீக சொத்தை பார்க்கணும். இதுக்கு லக்ன ரீதியாக பார்க்கணும். சார், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது இப்போ புதுசாகவே நிறைய பேர் பார்த்திங்கன்னா மல்டி டாஸ்கிங் பண்ணுறது, நிறைய பிஸ்னஸ் பண்ணணும், சைடில் கொஞ்சம் ஏர்னிங்ஸ் பண்ணணும், இன்ட்ரெஸ்ட் வந்தாச்சு, அதுக்குண்டான வழிவகைகள் இருக்குது. உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி குரு பார்வை இருக்கிறனால தொழில் சம்மந்தப்பட்டது, ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு தொழில் பண்ணக்கூடியது. ஆனால் உங்களுக்கு உதவிக்கு வேற ஒரு வேலையாட்கள் யாரோ ஒன்று போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு நல்லபடியாக போகும். ஒன் இயருக்கு ஒன் இயருக்கு அப்புறம் உங்கள் ராசியில் ராகு பகவான் வருவார். நம்ம ரொம்ப அட்வான்ஸாக தான் திங்க் பண்ணோம். டிசம்பருக்கு மேலே ராகு ராசியில் ராகு வரும் பொழுது இன்னும் பரபரப்பாயிருவீங்க. அப்போ உங்களுக்கு தனித்து தனியும் செய்ய முடியாமல் காலகட்டமாக இருக்கும். அதனால் தனித்தே போடுங்க, கூட்டு போட வேண்டாம். ஆனால் வேலையாட்கள் தேவைப்படுகிறார்கள். பிஸ்னஸில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், பெண்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இதில் மற்றவரை கவரக்கூடிய பொருட்கள் இதெல்லாம் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது, பார்க்கலாம். ஆனால் ஆல்ரெடி ஒருத்தர் தொழிலிருந்து வேலைக்கு போகலாமா, வேலையிலிருந்து தொழிலில் போகலாமா அப்படின்னு கன்ஃபியூஸ் வருதா? ஃபஸ்ட்டு விஷயம், ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் தொழில் வேலை அப்படின்னு டீட்டெயிலாக சொல்லிடலாம். அப்போனா வேலைனா என்ன? சரி, முக்கியமான பாயிண்ட், திருமணம் இருக்கா இல்லையா? நான் திருமணத்துக்கு ஏன் இவ்வளோ நேரம் பேசுகிறேன்னா, உங்கள் ராசிக்கு குரு பலனே ஜூனுக்கு மேலே தான் வருது. அதுதான் கடைசியாக ஜூனுக்கு பின் தான் திருமண யோகம் உண்டு. அப்போ அதுக்கப்புறம் பண்ணலாம். சரி, தொழிலுக்கு கோயில் சொல்லணும் இல்லையா? தொழிலுக்கு பார்த்திங்கன்னா நான் குருவாயூர் ஒரு வட்டம் குருவாயூர் போயிட்டு வந்தால் ஜெயிக்குதுங்க. குருவாயூர் ஒரு முறை போயிட்டு நான் அதில் துலாபாரம் கொடுக்க சொல்லுவேன். அதில் சர்க்கரை வெயிட், தொழில் நல்லா டெவலப் ஆனால் எடைக்கு எடை சர்க்கரை கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிக்காங்க, நிச்சயமாக சக்ஸஸ் ஆயிரும். திருமணம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஜூனுக்கு மேலே போகலாம். ஆல்ரெடி பேச்சுவார்த்தையில் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுல தான் இழுத்துட்ருக்கு. பிரச்சனை இருக்கிறவர்கள் மட்டும் இல்லை, பே ஆல்ரெடி பேசி நிச்சயமானவங்க மட்டும் இதை பயன்படுத்தி, இல்லைன்னா வெயிட் பண்ணலாம். பிரச்சனையை நிச்சயம் பண்ணவங்களுக்கு ஒன்றும் இல்லை, திருநாகேஸ்வரத்தில் போய் பாலபிஷேகம் ஒன்று வேண்டிக்கலாம். இல்லை நாங்கள் அவ்வளோ தூரம் போக முடியல, வீட்டிலே பண்ணணும் அப்படின்னா வீட்டருகில் இருக்கிற சர்ப்பம் சம்மந்தப்பட்ட கோயில்கள் போயிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். அப்போ பௌர்ணமி என்று நல்லா பாருங்கள், பௌர்ணமி என்று சர்ப்பம் ச பம்பு பாம்பு சம்மந்தப்பட்ட கோயில்கள் சென்று வந்தால் கணவன் மனைவி பிரச்சனைகள் மாறும். ரெண்டாவது. அடுத்தது பார்த்திங்கன்னா சுயம்பர பார்வதி மந்திரம் யூடியூப்லேயே இருக்குது. சுயம்பர பார்வதி மந்திரம் கேட்டு வர வர டெவலப் ஆகும். ஹெல்த் விஷயங்கள் தான், அஜீரணம் சம்மந்தப்பட்ட கொலஸ்ட்ரால் எக்ஸஸாக போனது, திடீர்னு கழுத்து வலி வந்திருக்குங்கிறது, இது மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் வருகிறது இந்த ராசிக்கு அமைப்பு. ஃபஸ்ட்டு இந்த கண் தொந்தரவு வேறு, கண் தொந்தரவு, பல் தொந்தரவு, நிறைய பேர் கண்ணாடி மாற்றுறீங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணிக்கங்க. பட் இதுக்கு பரிகாரமாக தேவையா அப்படின்னா இந்த அகஸ்தியர் வழிபாடு ஆல்ரெடி கொடுத்தாலே அதுவே போதும், வேறு பெரிய பரிகாரம் தேவையில்லை. சரி, வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் வேணால் எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.